சனி வக்கர நிவர்த்தி பலன்கள். சனி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரும் என்பதை நீங்கள் ஒரு சிங்கத்தை கூப்பிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இருந்தீங்க, அது உங்கள் மடியில் படுத்துட்டு பால்லாம் குடிச்சிட்டு இருந்தது. நீங்கள் அதுக்கு பிஸ்கெட்லாம் ஓட்டிகிட்டு இருந்தீங்க. திடீர்னு என்ன பிஸ்கெட் சாப்பிட்றோம் நம்ம சிங்கமாச்சேன்னு அதுக்கு சிங்கத்துக்கு தெரிஞ்சிருச்சு. ஐயோ அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு பதினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பத்து பதினொன்று கூடியவர், பத்து பதினொன்று கூடிய தொழில் ஸ்தானாதிபதி, லாபத்தை தரக்கூடியவர். இவர் உங்களுக்கு பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவர். நூறு ரூபாய் சம்பாதிச்சு கொடுக்கும். இப்படி தான் வளரும். There is no Jeem Boomba in this world. தயவுசெய்து நம்பாதீங்க. பத்து பதினொன்று கூடியவன் பன்னிரெண்டில் மறையும் பொழுது யாரேனும் உங்கள் பிஸ்னஸ் ஜீம் பூம்பா பிஸ்னஸ்னு யாராவது சொன்னாங்க, பதினொன்று கூடியவர் பன்னிரெண்டில் மறையும் பொழுது இங்கே தான் தப்பு நடக்கும். இந்த ட்ரீமை கிரியேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ட்ரீமர்ஸ் இருக்காங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி பலன்கள். சனி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரும் என்பதை பார்த்து விடுகிறோம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன என்ன நடந்திருப்பது? அவர் ஏழரை சனியாக இருந்தார் சார். பன்னிரெண்டாம் இடத்துல ஏழரை சனியாக இருந்தார். ஆமாம், அவர் வக்கரமானார், ஆவனார், ரைட்டு. அப்போ அந்த ஏழரை சனி வந்து ந பாசிட்டிவாக செயல்பட்டது. கொஞ்ச நாள் பண வரவெல்லாம் வந்தது. மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் இந்த ஜூலைக்கு அப்புறம் திடீர் பண வரவெல்லாம் ஏற்பட்டது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்பட்டது. இப்போ திடீர்னு இந்த பண வரவு முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ திரும்ப பேக் டு ஹோம் ஏழரை சனியாக வந்துட்டார். ரொம்ப சந்தோஷம் சார், காலையிலேயே நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. அப்போ திரும்ப ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ல வரீங்களா? ஆமாம், கண்டிப்பாக. ச சனி பகவான் தெளிஞ்சிட்டார். தெளிஞ்சிட்டாரா? சந்தோஷம். தெளிஞ்சிக்கு நல்லது செய்ய போகிறான்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவன் ஏழரை சனிங்கிறது அவனுக்கு ஞாபகம் வந்துருச்சு. நீங்கள் ஒரு சிங்கத்தை கூப்பிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இருந்தீங்க, அது உங்கள் மடியில் படுத்துட்டு பால்லாம் குடிச்சிட்டு இருந்தது. நீங்கள் அதுக்கு பிஸ்கெட்லாம் ஓட்டிகிட்டு இருந்தீங்க. திடீர்னு என்ன பிஸ்கெட் சாப்பிட்றோம் நம்ம சிங்கமாச்சேன்னு அதுக்கு சிங்கத்துக்கு தெரிஞ்சிருச்சு. ஐயோ அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இப்போ உங்கள் நிலைமை. இந்த சனி பகவான் கொஞ்ச நாள் உங்கள் வீட்டில் ஜாலியாக இருந்தார். அவர் சனியினே மறந்துட்டு நம்ம கூட பாட்டு பாடிட்டு விளையாண்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். திடீர்னு இந்த ஆளுக்கு தான் சனின்னு ஞாபகம் வந்துருச்சு. அந்த மாதிரி தான் இப்போ திரும்ப ஏழரை சனியாக வந்துட்டார். இந்த ஏழரை சனியாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரார். இவர் யாருன்னா ஒம்பது பத்து கூடியவர். ஒம்பது பத்து கூடியவர் பதினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பத்து பதினொன்று கூடியவர். பத்து பதினொன்று கூடிய தொழில் ஸ்தானாதிபதி, லாபத்தை தரக்கூடியவர். இவர் உங்களுக்கு பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவர். இதான் அவருடைய டெபுடேஷன் போஸ்டிங். அவனுக்கு ஒரு போஸ்டிங்னா இவருக்கு ஒரு போஸ்டிங். அதாவது இவர் நல்லதே செய்ய மாட்டார் உங்களுக்கு. இவர் கெடுதலை மட்டுமே செய்பவர். இவர் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். இதை இப்படியும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. யார் பன்னிரெண்டில் மறைந்தாலும் அது மறைவு என்று தான் பொருள் என்று சட்டம் சொல்லுகிறது. அப்படி பார்த்தா பத்து பதினொன்று கூடியவர் பன்னிரெண்டில் மறைவது உங்களுக்கு மறைவு என்று தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பன்னிரெண்டாம் இடத்தில் சனி வந்தால் ஏழரை சனி, அது செகண்ட் கான்செப்ட், அதை விடுங்க. ஃபர்ஸ்ட் லா நம்பர் சரத்து, இதெல்லாம் சட்டம் என்பதே சரத்துன்னு சொல்லணும். இந்த சரத்து ஒன்று என்ன சொல்லுது? பத்து பதினொன்று கூடிய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவதை மறைவு என்று சொல்லுகிறது. அப்போ பத்துனா தொழில் ஸ்தானம், பதினொன்னுனா லாபஸ்தானம். இந்த பத்து பதினொன்று கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்தால் என்ன ஆகும்? தொழிலில் இன்வெஸ்ட் பண்றதை ஜாக்கிரதையா பண்ணணும். தொழிலில் இன்வெஸ்ட் பண்றதை ஜாக்கிரதையா பண்ணணும். பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறத நீங்க எத்தனை பேர் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பிஸ்னஸ் அப்படிங்கிறதே வந்து ஒரு குழந்தையை போல. நான் அடிக்கடி சொல்வேன், பிஸ்னஸ் என்பது ஒரு அனகோண்டாவின் குட்டியை போல. என் வரிகளில் சொல்வதானால் அனகோண்டாவின் குட்டி தான் பிஸ்னஸ். இந்த அனகோண்டாவின் குட்டி தினமும் தின்று தின்று வளரும். ஒரு நாள் இந்த அனகோண்டா மிகப்பெரியதாகி உங்களையே விழுங்கிவிடும். அந்த மாதிரி பிஸ்னஸ் மேன் எல்லாருமே ஆரம்பத்தில் சாதாரணமாக இருப்பாங்க. அந்த அனகோண்டா ஒரு நாள் வளர்ந்து அவர்களையே விழுங்கிவிடும். அந்த பிஸ்னஸில் உட்கார நேரம்லாம் பண்ணி விட்டுரும். பிஸ்னஸ்னால் ஆவது என்ன? ஒன்றுமில்லை, உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய நேரமெல்லாம் அதுக்கே செலுத்துகிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ பத்து பதினொன்று கூடிய பன்னிரெண்டில் வரையும் பொழுது அனகோண்டா வளர்வதற்கு கூட ஒரு நேரம் இருக்கிறது. அப்படித்தான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். நான் பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதினொன்று கூடிய பன்னிரெண்டில் நான் நான் யார் தெரியுமா சார்? நான் தான் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர். சரி, நான் யார் தெரியுமா? நான் தான் மூத்த அண்ணன், நான் தான் என் பேர் ஃபேஸ்புக்கு. நான் யார் தெரியுமா? நடு அண்ணன், நான் தான் வந்து யூடியூப். எப்பா நீங்கள்லாம் யாரா? நம்ம இந்த இன்ஸ்டா அப்படி போட்டு அப்படி தூக்கி அப்படி தூக்கி அப்படியே டெய்லி இருபத்தஞ்சி புக்கிங் வந்துடும். அப்படி ஒன்றும் வராது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பிஸ்னஸ்க்குன்னு வளர்ச்சிக்குன்னு ஒரு டைம் இருக்குது. நீங்கள் இந்த ஊருக்குள்ள ஒரு வஸ்தாதுன்னு பத்து பேருக்கு தெரியணும். அப்புறம்தான் இதெல்லாம் வளரும், இதெல்லாம் நடக்கணும். பெரிய காரியங்களை யார் செய்வார்கள்? சரி, இந்த கேள்விக்கு நேரடியாக உங்கள் மனதை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். பத்து கூடிய பன்னிரெண்டில் மறையும் பொழுது இதெல்லாம் தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பெரிய காரியங்களை பெரியவர்கள் செய்வார்கள், ரைட்டா? அப்போ ஒரு பெரிய காரியத்தை ஒரு குழந்தைகிட்ட கொடுத்தா செய்ய முடியுமா? முடியாது. ஆக ஒரு கோடி ரெண்டு கோடி இது மாதிரி பெரிய பெரிய டார்கெட்லாம் நீங்கள் பிஸ்னஸில் அச்சீவ் பண்ணுங்கிறத இந்த குழந்தை பிஸ்னஸ்ட்டை கொடுத்து செய்ய போறீங்களா? இது இப்போ தான் இந்த பிஸ்னஸ் பிறந்திருக்கு, இது இப்போ தான் குழந்தை, இது வளரணும். இது வளர்ந்ததுக்கப்புறம் அது செய்யும். அதுக்கு முன்னாடியே அதுக்கிட்ட கொடுத்தா அது எப்படி செய்யும்? அப்போ பத்து கூடிய பன்னிரெண்டில் மறையும் பொழுது நீங்கள் ஒரு கடை தான் வச்சுருக்கீங்க. இந்த கடையிலேருந்து உங்களுக்கு மாதாந்திர போஜனம், சாப்பாட்டுக்கு வழி, வாடகைக்கு வழி வரும். அது டெவலப் ஆனால் அடுத்து சேவிங்ஸ்க்கு வழி வரும். அது டெவலப் ஆனால் உங்களுக்கு நீங்கள் டான் ஆவீங்க. இதெல்லாம் அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. ஆனால் நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, மேசராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் தான் தொழிலை இப்பயே டெவலப் பண்ணுறேன். இன்றைக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சென்னை இளைஞர்கள் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மத்தியானம் நம்ம காப்பி கடை அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறது. சாயந்தரமே அந்த காப்பி கடையில் ஐநூறு புக்கிங் ஏன் வரலன்ட்டு ஸ்ட்ரெஸ் ஆகுறது. ஏன் சார் இன்னைக்கு தான் சார் ஆரம்பிச்சிருக்கீங்க, இது ரீச் ஆகி மக்களுக்கு போகிறதுக்கு ஒரு வருஷம் ஒரு வருஷமா ஒரு வருஷம்லாம் I cannot tolerate this business. Actually நான் பிஸ்னஸில் பெரிய மேக்னெட்டு. எத்தனை பிஸ்னஸ் பண்ணிட்டீங்க?
ஒரு லட்சத்தை முழுசாக நம்ம எத்தனை பேர் பார்த்துட்டோம் தெரியாது. அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. ஐநூறு புக்கிங் எனக்கு ஏன் சாயந்தரம் வரல? நான் சமீபத்தில் கூட ஒரு விஷயத்தை கண்டேன். இன்னைக்கு தான்ப்பா நம்ம கடையை திறந்துருக்குறோம். நம்ம அதுக்குள்ளே என்ன தோ நமக்கு தோணுதுன்னா, இந்த கட்டை அப்படி அப்படியா அப்படியா எப்படி ஆகாது. இப்போதைக்கு வாடகை வரும், சாப்பிட்லாம், அவ்வளோதான். இது கொஞ்சமாக வளரும். இப்போ தான் அது குழந்தை பேபி. அந்த பேபி ஒன் இயர் கழித்து அந்த பேபி ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சு கொடுக்கும். ரெண்டு வருஷம் கழித்து நூறுரூபா சம்பாதிச்சு கொடுக்கும். இப்படி தான் வளரும். There is no Jeem Boomba in this world. தயவுசெய்து நம்பாதீங்க. பத்து பதினொன்று கூடியவன் பன்னிரெண்டில் மறையும் பொழுது யாரேனும் உங்கள் பிஸ்னஸ் ஜீம்பூம்பா பிஸ்னஸ்னு யாராவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து அதில் நம்பாதீர்கள். மந்திரவாதிகள் கூட தொடர்ந்து மந்திரவாதி வேலைகளை செய்ய முடியாது. There is no Jeem Boomba. அப்போது ஒரு கார் வச்சுருக்கோம், இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும். காலிலேருந்து நைட் வரைக்கும் ஓட்டினா கூட ஐயாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்க முடியும்னா அவ்வளோதான் முடியும். We cannot create magic. maybe காரில் விங்ஸ் கட்டி வானத்தில் பிறந்தா வேணால் we can earn, but அப்படி ஒரு சம்பவம் நடக்க போகிறதில்ல. So don't dream. So அப்போ பதினொன்று பத்து பதினொன்று கூடிய பன்னிரெண்டில் மறையும் பொழுது இங்கே தான் தப்பு நடக்கும். இந்த ட்ரீமை கிரியேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ட்ரீமர்ஸ் இருக்காங்க. அவங்க அவங்க பேர் தான் நம்ம வெட்டி முன்னோன்னு நம்ம சொல்லுவோம். இந்த ட்ரீமர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்மளை என்ன குழப்பி விடுவாங்க அப்படின்னா, நீங்கள் மட்டும் உங்கள் கம் கடை வாசலில் ரெண்டு யானையை கட்டி விட்டீங்கன்னா கடை நல்லா பிச்சுக்கிட்டு ஓடும், அந்த மாதிரி ஏதாவது குழப்பி விடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏழரை சனி உங்களை எப்படி டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் விளக்கமாக சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு எது ஹெல்ப்பாக இருக்குமோ அதை மட்டும் செய்யுங்க. பிஸ்னஸை முதல்ல நம்புங்க. பத்து பதினொன்று கூடிய ஒரு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது பிஸ்னஸ் ஆகான்னு வளர்ந்துரும். நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது சிறகை வீ, அந்த படத்தில் மட்டும்தான் அது நடக்கும், வேற எங்கேயும் அது நடக்காது. அது தயவுசெய்து அதெல்லாம் மறந்துடுங்க. புளியம்பட்டி போயிட்டு திரும்பி வர்றதுக்கு டிக்கெட் ஐம்பது காசு தான். அந்த புளியம்பட்டி டிக்கெட்டு அடுத்த வருஷம் தான் ஒரு ரூபாயாக மாறும், அதுக்கு அடுத்த வருஷம் தான் ரெண்டு ரூபாயாக மாறும். அதனால புளியம்பட்டி போகிறதுக்கு அந்த மாதிரி தான் அந்த படத்தில் வர டைலாக் தான். ஸோ அதனால we cannot create Jeem Boomba. அதனால் மே மேஷராசிக்காரர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி மீண்டும் ஏழரை சனியாக வந்ததால் இவர் மீண்டும் நீங்கள் சிசிடிவி சர்வேலன்ஸ்குள்ளே வந்துட்டீங்க. மீண்டும் சனி பகவான் உங்களை பார்த்துட்டு இருக்கார். நீங்கள் பண்ணுற செலவெல்லாம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் அவருக்கு போயிட்டே இருக்கு. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கார். ஸோ அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் கடை கடைக்காக செலவு பண்ணால் அதை நம்புங்க. இது கடை குட்டி போடும், உங்களுக்கு வியாபாரம் வரும்னு நினைங்க. கடையை போட்டு டென்ஷன் பண்ணி விடாதீங்க, இருக்கிற கடையும் போயிடும் அப்புறம். அதனால் நீங்கள் தைரியமாக ஒர்க்கை மட்டும் பாருங்கள். Don't dream. திரும்பவும் சொல்ல, don't dream. யாராவது உங்களுக்கு கனவு காண சொல்லி கொடுத்தால் உருப்படுற கனவுகளாக காணுங்கள். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இளந்திரையில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.